சினிமாக்குள்ளே எந்த துறையில் இருந்தாலும் அவங்க நமக்கு தெரிய வர மாட்டாங்க. அவங்க எவ்வளோ திறமைசாலியாக இருந்தாலும். ஆனால் அவங்க எப்போ நடிகராக மாறுறாங்களோ அப்போ தான் அவங்க நமக்கு தெரிய வராங்க. அதில் ஒருத்தர் தான் நம்ம மணிவண்ணன் அவர்கள். மணிவண்ணன் நிறைய படம் இயக்கியிருக்காரு. அவரோட முக்கியமான படத்தில் ஒன்று பார்த்தீங்கன்னா 100வது நாள் அப்படின்னு ஒரு படம். செட் நோட் இன் நேரோ அப்படின்ற ஒரு இத்தாலிய திரைப்படத்தின் தழுவல் அப்படின்றாங்க. அதிகாரப்பூர்வமாக சொல்லலை. அந்த படம் தான் 100வது நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. 1984இல் இந்த படம் 12 நாளில் எடுக்கப்பட்ட படமாக. 3 பாடல்கள் இருக்குதுல. உலகம் முழுதும் பழைய ராத்திரி, உனக்கும் எனக்கும் புதிய ராத்திரி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. உருகுதே மருகுதே அருகிலே வா அப்படின்னு ஏதோ ஒரு பேய் வந்து சுற்றி சுற்றி பாடிட்டு இருக்கிற மாதிரி ஒரு பாட்டு வருது. அப்புறம் இன்னொரு பாட்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு, வெளியிலே மணி வெளியில் மௌன மொழி பேசும் அன்னம், இவள் வீரல் தோடும் இடங்களில் பொன்னும் மின்னும். 100வது நாளில் மொத்தம் 3 பாட்டு தான் இருக்குது. ஒன்று பேய் பாட்டு மாதிரி எடுத்திருக்காங்க. அந்த பாட்டு அந்த படத்தை நமக்கு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குறதுக்கு உதவிகரமாக இருக்குது. அப்புறம் ரெண்டுமே வந்து லவ் சாங் தான். அதில் அந்த வெளியில் பாட்டு தான் பயங்கர ரீச் ஆகி போய் கிடக்கு. அப்புறம் வந்து இதே படத்தை 1000 கண்ணுகள் அப்படின்ற பேரில் 1986இல் எடுத்திருக்காங்க. 2 வருஷம் கழித்து எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஹிந்தியில் வந்து 100 டேஸ் அப்படின்ற பேரில் இதே படம் எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக எல்லாத்துலேயும் சூப்பர் ஹிட் ஆகியிருந்திருக்கும்.
கோயம்புத்தூர் சூலூரை சேர்ந்தவர் மணிவண்ணன் அவர்கள். படிக்கிற காலத்திலே சத்யராஜோட அறிமுகம் ஆயிடுது. ஷேக்ஸ்பியர்லாம் நிறையா படித்து வச்சுருந்துருக்காரு. அதனால் படிப்பில் கவனம் செல்லலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிழக்கே போகிற ரயில் தான் அவருக்கு ஆர்வத்தை தூண்டியிருக்கு, சினிமா ஆர்வத்தை. பாரதி ராஜாக்கு ஏகப்பட்ட கடிதங்கள் ரசிகராக இருந்து எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் கல்லுக்கொள்ளியரம் படத்தில் பாரதி ராஜா கிட்ட அசிஸ்டண்ட்டாக வேலை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் நிறைய படங்கள், நிழல்கள், டிக் டிக், அலைகள் ஓய்வதில்லை, காதல் ஓவியம், லவ்வர்ஸு அப்படின்னு ஒரு நிறைய படங்கள் அவருக்கு உதவி இயக்குனர் வந்துட்டு 82இல் இவர் முதல் படம் எடுத்திருக்காருன்றாங்க. அது என்ன படம் தெரியல. ஏன்னா 100வது நாள் வந்து 84இல் தான் வந்திருக்கு. மணிவண்ணன் அவர்கள் 50 படம் இயக்கியிருக்காராம். அதில் 34 படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் தானா.